பத்திரிகையாளர் முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட ஒரு கேள்வியை கேட்கிறாரு. ஆனா ஸ்டாலின் அவர்கள் நேரடியா பதில் சொல்லாம கீழே பார்த்து பார்த்து எதையோ படிக்கிறது போல தெரியுது. பத்திரிகையாளர் என்ன கேள்விதான் கேட்க போறாரு அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா பதில எழுதி பேப்பர்ல கொண்டு வர்றதுக்கு சாத்தியம் இருக்கு. என்ன கேள்வி கேட்பாருன்னே தெரியாத பட்சத்தில் பேப்பரை பார்த்து படிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த வீடியோவை நான் பல வாட்டி திரும்ப திரும்ப பார்த்துட்டேன். எனக்கு முதலமைச்சர் அவர்கள் எதையோ பேப்பரை பார்த்து படிக்கிறாரு அப்படிங்கிற தோணல் தான் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, பல முறை திரும்ப திரும்ப கிட்டத்தட்ட அஞ்சு முறை பேப்பரை பார்த்து வாசிக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது.
சார், பீகார் கூட போயிட்டு வந்தீங்க அண்மையில். அந்த பீகாரில் எலெக்ஷன் கமிஷன் சில விஷயங்கள் பண்ணதாக அங்கே சொன்னீங்க. தமிழ்நாட்டில் அதே மாதிரி வாய்ப்பு இருக்கா சார்? அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடுகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
யார் எப்படிப்பட்ட சதி செஞ்சாலும் அதை முறியடிக்கிற வல்லமை தமிழ்நாட்டுக்கு உண்டு. ஏன் பீகாரில் கூட தேர்தல் ஆணையம் நினைச்சது நடக்காது. உண்மையாக நான் போயிட்டு வந்த அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா அங்கேயும் மக்களை எழுச்சி பெற வைக்க தேர்தல் ஆணையம் உதவி செஞ்சிருக்கின்றது தான் உண்மை.
மாலா பேனர் போடு, பேனர் போடு, பேனர் போடு அப்படின்னு கதறுவாங்க.
சமூக வலைத்தளங்கள் ஃபுல்லா இந்த வீடியோ இப்ப சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. எல்லாருமே ஒருமித்த குரல்ல பேப்பரை பார்த்து தான் படிக்கிறாரு அப்படின்னா பத்திரிகையாளர் இந்த கேள்விதான் கேட்பேனே முன்கூட்டியே தெரிவிச்சிருக்கிறாரு அப்படின்னு விமர்சனங்கள் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த விமர்சனம் உண்மைன்னு நினைக்கிறீங்களா, இல்ல பொய்ப்பா அவர் வேற எதையோ கீழே குனிஞ்சு பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்திட்டு போங்க. Thank you.